மேலோட்டமாக பார்த்துட்டு இப்போ இந்த நிறைய வீடியோ சேனல்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இவங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க அப்படி பண்ணுறாங்க, எல்லாமே தெளிவாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு நாமளும் பண்ண ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்க எல்லாமே கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போக முடியாது, வாய்ப்பே கிடையாது. இப்போ இதை இவ்வளோ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதில் எவ்வளோ ப்ராப்ளம் வரும், இதில் என்ன பிரச்சனைகள்லாம் வரும், இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது இங்கே இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். எல்லாத்துலேயுமே விஷத்தை ஏற்றிட்டோம். விஷம்னு சொல்கிறத விட அதிகமாக பவரை ஏற்றிட்டோம். அப்படிங்கும் போது அதை தின்னு வளரும் போது அதில் நமக்கு உடம்புல நமக்கு வரக்கூடிய ட்ராபேக், நம்ம தைராய்டு, இந்த சுகரு, ப்ரெஷர் இதெல்லாம் வர மாதிரியே தான் அதுங்களுக்கும் எல்லாமே வரும். அடுத்தது நாளில் நான் எப்படி ஃபீட் பண்ணணும், அடுத்தது எத்தனை வேலை ஃபீட் பண்ணணும், அது எப்படி நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் கொடுக்கணுங்கிறத ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்த பக்கம் வேற எந்த பக்கம் எங்கே பிச்சுக்குது சொல்லு. அப்படியே சொரிஞ்சுடு சொரிஞ்சுடு உனக்கே இருக்குது, பல்ல காட்டிக்கிட்டு இருக்கிற பன்னிக்குட்டி தலைச்சு. இந்த பனிக்காலம் தொடங்கினதும் போதும், நைட்டு பனி பெய்தோ இல்லையோ விடிகாலையில கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. சரியான பனியில அந்த காலை நேர வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த இப்ப இந்த இளம் வெயில் ஒரு 8 மணி தான் ஆகுது. அப்படியே வெயில் அடிக்குது பாருங்க மேல, அப்படியே உனக்கே இருக்கு. ரொம்ப நேரம் வெயிலே படுத்திருக்கலாமான்லாம் தோணுது. ஆனா ஒரு மணி நேரம் அதுக்கு மேல விட்டு சாத்து சாத்துன்னு சாத்த ஆரம்பிச்சிருது. யாருக்கெல்லாம் இந்த இளம் வெயில் பிடிக்குமோ அவங்க எல்லாம் பச்சை கலர் ஹாட்டினை கமெண்ட்ல போட்டு, நம்ம சேனலை புதுசா பார்க்க வந்தவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுட்டு வீடியோவை பாருங்க. வணக்கம் என்ஜி ஃபேமிலி, Nan Gowtham. இந்த இளம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பனி பாருங்க, நல்லா பனி பேஞ்ச காலையில விடி காலையில பேஞ்ச பனியில நம்ம நெல்லங்கதிர் மேலைகள் எல்லாமே தண்ணி மிஸ்ட் ஃபுல்லா ஃபார்ம் ஆயிருக்கு. இலைகள்ல தண்ணி ஸ்ப்ரே பண்ண மாதிரி இருக்கு. நேற்று இந்த கீழ் வயல் ஃபுல்லாக தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருந்தது. இப்போ இந்த வயல் பாஞ்சிருச்சு. நேற்று மதியமே மேல் வயல் ஃபுல்லாக பாஞ்சிட்டு இருந்தது, அதுவும் பாஞ்சிருக்கும். இப்போ இந்த மேல் அதுக்கு மேல் வயலில் நம்ம இப்போ மாற்றி விட்டுட்டு போகணும். இப்போ இந்த வயல்ல இருந்து இந்த வயலுக்கு நம்ம தண்ணி மாற்றி விட்டுட்டோம். தண்ணி பார்த்தீங்கன்னா இதில் எப்படி இன்னும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தண்ணி பாயணும். ஏன்னா ரொம்ப தண்ணி கம்மியாக இருக்குது. ஏன் வந்துட்டு இந்த நெல்லம் பயிர் எல்லாம் வந்து தண்ணிக்குள்ளேயே வாழுது, நெல் மட்டும் என்னன்னா சேறு ஓட்டி இந்த மாதிரி நாற்று விட்டு நாற்றுன அதை பிடுங்கி நாற்று நட்டு இந்த மாதிரி விளையிறது, ஏன் தண்ணிக்குள்ளேயே விளையுதுங்கிறது யாருக்கும் தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்குவோம் ஏன் வந்து தண்ணிக்குள்ளேயே விளையுது அப்படிங்கிறத. இந்த ஓரம் சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டதெல்லாம் ஜம்முன்னு முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்து பூ வந்துருச்சு, இனிமேல் காய் வந்துடும். அதான் நெல்லம் பயிர் விளைஞ்சு வரத்துக்குள்ளேயே இந்த உளுத்தம் பயிரெல்லாம் சைடில் நட்டது எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிடலாம். சுண்டல், மூக்கு சுண்டல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையானது அளவுக்கு நம்ம இங்கே வயலில் நட்டு எடுத்து வச்சுருவோம். அதே மாதிரி இந்த ஓரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த நெல்லங்காட்டு ஓரமும் பார்த்தீங்கன்னா இந்த மூக்கு சுண்டல் செடி ஃபுல்லாக நட்டிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதுலேயும் இன்னும் கொஞ்ச நாளில் பூ வந்து மூக்கு சுண்டல் வர ஆரம்பிச்சிரும். நம்ம கரும்பு நட்டிருந்தோம் பாருங்க, இந்த கரும்பு போட்டிருந்தது எல்லா கரும்பும் பாருங்க நல்லா முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா துளிர் விட்டு நல்லா முளைப்பு வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கு போல இருக்கு. அதுக்கெல்லாம் பயிராக வாங்கி வச்சிடலான்னு வீட்டில் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அந்த மாதிரி தான் பண்ணுவோம். கரும்பு வயல்லே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தேவைக்காக வெங்காயம் கொஞ்சம் நட்டிருக்கோம். வெங்காயம் இது வந்துக்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, உளுத்தம் பயிறு, இது எல்லாமே நம்ம நட்டிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாமும் நம்ம பயிர் ரொம்ப பெருசாகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம அறுவடை எடுத்துடலாம். எங்கடா ஒரு ஆட்டு தொட்டி கிவ்அவே சொல்லியிருந்தே, ரொம்ப நாளாக ஒரு அப்டேட்டுமே காணோம், என்ன ஆச்சு, என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிறத பற்றி கேட்டிருக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு அந்த நடுவில் நடுவில் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பரிசு போகும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு நண்பர் அதில் செலக்ட் பண்ணியிருந்தோம். அவருக்கு விதைகள், அவருக்கு தேவைப்படுற நம்ம ஒரு 32 வகையான விதைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த காய்கறி விதைகள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதையை, ஒரு 10 விதைகள் அவருக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவரோட சஜஷன்லேயே நான் 32 விதையுமே அவருக்கு அனுப்பி விட்டுருந்தேன். அவரே சஜஷன் பண்ணி நமக்கு இந்தந்த விதைகள் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த விதைகள் எல்லாமே அவருக்கு அனுப்பிச்சி விட்டோம். அவருக்கு கண்டிப்பாக வீடியோ பார்த்துருந்தா விதைகள் வந்துதா என்னங்கிறத எல்லாத்தையுமே கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்போ தான் வந்துட்டு நாம் பண்ணுறது எந்த அளவுக்கு உண்மையாக நடக்குது அப்படிங்கிறத பற்றி மக்களுக்கும் தெரிய வரும். கண்டிப்பாக ஆட்டு தொட்டி சொன்னது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. என்ன நடுவில் நான் வந்துட்டு இந்த பொங்கல் செலிப்ரேஷன் அது இது நிறையா இந்த இதில் போய்கிட்டே இருந்ததுனால என்னால் ரெகுலராக வீடியோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 2 வாரமாகவே கிட்டத்தட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதனால் நாம் இந்த காம்படிஷனை இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இந்த மாதம் எண்டில் நான் வந்துட்டு அந்த வின்னரை யாருன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலான்னு இருந்தேன். இல்லை, நாம் ஏன்னா நடுவில் நம்ம வீடியோவே போட முடியாத காரணத்தினால இதில் நம்ம அந்த கமெண்ட்டு இதெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம அதை சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம WhatsApp சேனலில் போய் ஜாயின் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே சொல்லியிருந்தேன். கமெண்ட்டும் கண்டிப்பாக பண்ணணுன்றதை சொல்லியிருந்தேன்.
வீடியோ லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணவங்களை கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு வின்னர் நான் சூஸ் பண்ணுவேன். என்னைக்குங்கிறத அடுத்த வீடியோவில் நான் இந்த வீடியோ இந்த ரொம்ப நாள்லாம் போகாது, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னா அடுத்த மாதம் பாதியில் கூட முடியலாம், இல்லை அடுத்த மாதம் எண்டு வரைக்கும் கூட போகலாம். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக கூடிய விரைவில் அந்த வின்னரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண தான் போகிறோம். நடுவுலையும் வின்னர் வருவாங்க. நடுவில் நடுவில் ஒவ்வொரு கமெண்ட்டை பார்த்து அவங்களுக்கு நான் பரிசு கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அதுவும் நம்ம தொடர்ந்து நடக்கும். சொன்னதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நிறைய விஷயங்களை, கருத்துக்களை உங்களை இதை தெரியப்படுத்துங்க. எப்படி வீடியோ இருக்குங்கிறத கூட சொல்லுங்கள். என்ன என்னோட சஜஷன் எதனாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணுனீங்கனாவே கண்டிப்பாக வந்துட்டு வின் பண்ணி தொட்டியை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். தீனி போடக்கூடிய தொட்டி தண்ணி வைக்கிறதுக்காகவும் பயன்படுத்தலாம். கடைசியாக நம்ம இந்த வயல் தான் வந்து பாக்கு நட்டிருந்தோம். அதுக்காக நிழலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அகத்தி நட்டிருந்தோம். அந்த அகத்தியெல்லாம் அந்த பூச்சி அரிச்சு செத்தே போச்சு. திரும்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாட்டி விதை போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அகத்தி நல்லா ஜம்முன்னு முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வயல் மட்டும் ஃபுல்லாக பாக்கு இருக்குது. இது சின்ன பாக்காக இருக்குது. அதனால கொஞ்சம் வளர்ந்து வர வரைக்கும் இது நிழல் தேவைப்படுங்கிறதுனால நாம் இந்த வயல் ஃபுல்லாகவும் அகத்தி அதுவே ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சுன்னா விதை ஒவ்வொரு விதையை போட்டோம்னாவே ஜம்முன்னு ரெடி ஆகி முளைச்சி வர மாதிரி நம்மக்கிட்ட தரமான விதைகள் இருக்குது. நம்மக்கிட்ட விற்பனைக்குள்ள பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகளில் சவுண்டல், அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், செம்மந்தலை, கோஎஃப்எஸ் 29 31 இதெல்லாம் விதைகளில் இருக்குது. அதே மாதிரி கரணைகளில் சூப்பர் நேப்பர், தைவான் நேப்பர் முழங்கு இல்லாதது. அதே மாதிரி மல்பரி நாத்தாவும் இருக்குது, கரணையாகவும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். தரமான விதைகள் கரணைகளை வாங்கி பயிர் பண்ணி உங்கள் கால்நடைகளுக்கும் தீவனங்களாக கொடுத்து நல்ல வருமானம் ஈட்டுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நான் வந்துட்டு வர பிப்ரவரி 9ஆம் தேதி PSNA college திண்டுக்கல்ல இருக்கிறதுக்காக நான் வரேன். ஈசா மண்காப்போம் இயக்கம் நடத்தும் ஒரு மாபெரும் கருத்தரங்கத்துக்கு என்னை வந்து கூப்பிட்ருக்காங்க. நான் கண்டிப்பாக அங்கே வருவேன், நீங்களும் வாங்க. அதை பற்றின அப்டேட் எல்லாமே நான் அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோலையும் சொல்கிறேன், அடுத்த வீடியோலையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். பிப்ரவரி 9ஆம் தேதி PSNA கல்லூரியில் கண்டிப்பாக நடக்குது. அதை பற்றின லிங்க் அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே என்ன இது வரணும்னு விருப்பப்படுறவங்க அதில் நான் இன்னும் நிறைய பேர் வராங்க. அது யார் யாருங்கிறத நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா நம்ம ஃபார்முக்கு வந்து அவங்களாம் இன்டர்வியூ எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக நான் வரேன். கண்டினியூஸாக ஒவ்வொரு பாதையாக போய்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம வெற்றிக்கான முதல் படி. இந்த சூழ்நிலையிலையும் வாழ்ந்து நம்மளால் எல்லாத்தையுமே பண்ண முடியும், சர்வே பண்ணி நல்ல முறையாக வாழ முடியுங்கிறத நான் நிரூபிச்சே காட்டுவேன். ஓகேவா? அதுக்கு எல்லாமே நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும், உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைக்கி காலையில் தேவைக்காக நம்ம வாய்ஸுக்கு கள்ளக்கொடி தான் போடுறோம். கள்ளக்கொடி போட்டு அண்ணன் கொண்டு வந்து அள்ளி கொண்டு வந்து ஃபில் பண்ணிட்டாரு. இங்கேயும் இன்னுமே ஃபில் பண்ணுவார். நம்ம ரெண்டு பேபிஸ், இங்கே ஒரு பேபி, இங்கே ஒரு பேபி வந்துட்டு இன்னும் ரெண்டு பேபி ஈன்றிருக்காங்க. இவர் வந்துட்டு ஒருத்தர் தான் போட்டிருக்காப்புல, நைட்டு தான் போட்டாப்புல. இவர் வந்துட்டு ஒரு நாள் முன்னாடியே போட்டாப்புல. ரெண்டு பேபி, ரெண்டு கேர்ள் பேபி போட்டிருக்காப்புல. ஆனால் அது கேர்ள் பேபியா பாய் பேபியாங்கிறது இன்னும் நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா நைட்டு தான் பிறந்து இங்கே வந்து விட்டுருக்காங்க.
இப்போ நான் போட்டு விட்றேன், போட்டு விட்டோன்னே வரும். நம்ம பார்த்தீங்கன்னா ஆடு இறக்கி விடலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தா அப்பயே கடைசியாக பவர் சப்ளை இல்லை. சூப்பர் நேப்பியர் அரைக்கிறதுக்கு அண்ணன் போட்டு பார்த்தாரு, பவர் சப்ளை இல்லைன்னு பார்த்தா பவர் சப்ளை இருக்குது. எப்படி வருதுன்னு பாருங்கள், இப்படி தான் வருது. அப்போ அப்போ அப்படியே பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி ஏதோ வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நாம் தான் கைவசம் நம்ம ஜென்ரேட்டர் வச்சுருக்கோமா அப்படிங்கிறதுனால பல்பு போயிடும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். ஜென்ரேட்டர் வச்சுருக்கோம். இந்த ஜென்ரேட்டர்லேருந்து அவுட்புட் எடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சாப் கட்டருக்கு அங்கே பவர் வந்து நம்ம அப்படியே அங்கே கொடுத்தாச்சு. அங்கே டேரெக்டாக இப்போ கனெக்ட் ஆகிடும். இப்போ நம்ம ஜென்ரேட்டரை போட்டுவிட்டா கொஞ்சம் நேரம் ஓடிச்சுனாவே நம்ம சாப் கட் பண்ணிடலாம். எமர்ஜென்சிக்காகவே நம்ம மெயினாக இதை பண்ணிட்டோம். இங்கே சாவி இந்த லிவரை மேலே தூக்கிட்டு நம்ம 4 சுற்றி சுற்றிட்டு இந்த லிவரை கீழே இறக்கிடணும். ஒரு ஜென்ரேட்டர் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நமக்கு எவ்வளோ சேஃப்டி பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்துட்டு என்னென்னா சூப்பர் நேப்பியர் அரைக்கிறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த மெயினாக நமக்கு பவர் தேவை எதுக்காகனா இந்த சூப்பர் நேப்பியர் கரெக்டாக ஆடுகளுக்கு டைமிங்க்கு ஃபீடு கொடுக்கும்போது நமக்கு சூப்பர் கரண்ட் இல்லை அப்படின்னா அரைக்கிறது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நம்ம டெய்லி ரொட்டீனாக டெய்லியுமே அப்பப்போ தேவைக்கு அரைச்சி அரைச்சி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது கரண்ட் இல்லாமல் ரொம்ப பிரச்சனையாகுது. இப்போ பார்த்தீங்களா ஜென்ரேட்டர் ஓடுது, இங்கே பவர் வந்துருச்சு. இது வந்து நம்ம கரண்ட்டை பெருசாக எதிர்பார்க்கணுங்கிற அவசியமே இல்லாமல் இருக்குல்ல. அதுக்காகவே மெயினாக நம்ம இந்த இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்மளோட கெடா பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா செம்மந்தலை, அதே மாதிரி லேடி பாய்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா செம்மந்தலை தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். இப்போ கீழே செம்மந்தலையை கொடுத்துட்டு மேலே வந்து சூப்பர் நேப்பியர் சோளத்தட்டும் கலந்து தான் அரைக்கிறோம். இப்போ ஏன்னா வந்து நம்ம வெறும் க்ரீன் ஃபாடர் அந்த வெறும் சூப்பர் நேப்பியர் மட்டும் அரைச்சி போட்டுட்டு இருந்தோம். சூப்பர் நேப்பியர் கூடயே இப்போ சோளத்தட்டும் அரைச்சி சேர்த்து ரெண்டும் கலந்து தான் அரைச்சி நம்ம பாய்ஸ்க்கு மேலே கொட்டுவோம். நம்ம கிவ்அவே கொடுக்கக்கூடிய தொட்டி பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது, எங்கேயும் போக கிடையாது. அதே மாதிரி நம்ம மயில் வாகனம் நிறுத்துறதுக்கு இப்போ நம்ம ஷெட்டு ரெடி பண்ணியிருக்கோம்ல, இந்த ஷெட்டு ஃபுல் ஃபுல்லஜராக முடியணும்னா கடைசியாக இங்கே அந்த செவுரு வச்சு ஃபுல்லாக நம்ம இந்த மயில் வாகனத்துக்கு ஒரு ரூம் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்காக தான் இப்போ பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட் கடைக்கால் போடுறதுக்காக நம்ம இப்போ குழி எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் திரும்ப இன்றைக்கி குழி எடுத்து ஒரு அடி ஆழத்துக்கு குழி எடுத்து அதுக்கப்புறம் அடியில் கல் லே பண்ணி அதை பரப்பி விட்டு மண்ணை கரைச்சி விட்ருவாங்க. அதுக்காக தான் இப்போ இந்த வேலைகள் போய்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் ஆள் கொந்தாளத்துலேயே குத்தி எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு ஆழம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அடியில் கொஞ்சம் டைட்டாக இருக்கனால இப்போ தண்ணி ஊற்றி விட்ருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மண் ஊறின உடனே அடுத்தது இன்னும் ஒரு அடியில் இன்னும் கொஞ்சம் ஆழம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆழம் பண்ணணும். ஏன்னா இதில் வேறு ஒரு பைப்பு போகுது. இங்கேருந்து நம்ம மாட்டு யூரின் எல்லாம் போய் அங்கே தொட்டியில் ஸ்டோர் ஆகிறதுக்கு ஒரு பைப் போகுது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பைப்பு தண்ணி அவுட்லெட் அங்கே வரத்துக்கு ஒரு பைப் போகுது. அதனால் 2 பைப் போயிட்டுருக்கு. பார்ப்போம், எதுவும் மாட்டாமல் உடையாமல் எடுக்கணும். போதுமா? என்ன ஊற்றணுமா? எவ்வளோ ஆழம் இதை எடுத்துக்கலாம். ஓகே, உன் பிள்ளைகள் எல்லாம் வெளியே தான் படுத்துருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா, வெளியே தான் இருக்காங்க. நான் அப்புறம் உன்னை வெளியே விட்றேன். அப்புறம் அது பால் கொடுத்துட்டு வெளியே ஜாலியாக கொஞ்சம் நேரம் இருப்பியாமா. அதுக்கப்புறம் நான் உன்னை மேலே ஓட்டி விட்ருவேன். நானா உன் பிள்ளைங்கள்லாம் கீழே இருப்பாங்களா, அப்புறம் சாயந்தரம் வந்து திரும்ப பால் கொடுப்பியான். சரியா? நம்ம பாய்ஸ் எல்லாம் போட்ட தீனிகளை தெளிவாக தின்னுட்டு அவன் அவன் ஜாலியாக இருக்கான். உன் பிள்ளையும் வெளியே தான் இருக்குது, கவலைப்படாத. உன் பிள்ளைய பையனா பிள்ளையா பார்த்துடலாம் இருப்பியே. யாருப்பா நீயே? பையனா பாய் கேர்ள்? யாரா இருப்பான்? யாரா இருப்பாங்க? யாரா இருப்பாங்க? எந்திரிப்பா எந்திரி. நல்லா பல்காக ஒரு குட்டி போட்டாலும் ஜம்முன்னு போட்டிருக்கு. இவர் வந்துட்டு பாய் குட்டி, அவங்க இவர் இந்த ஆளும் இந்த ஆளும் கேர்ள் குட்டி. கருவாச்சி உள்ளே ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கா. ஏய் கருவாச்சி இங்கே வர்றே, ஏய் இங்கே வர்றே, ஏய் கருவாச்சி, ஏய் இங்கே வர்றே கருவாச்சி. ஓகே, அவள் வந்து மும்முரமாக தீனி தின்னுட்டு இருக்கா. நம்ம பாய்ஸ்க்கு தேவையான தீவனங்கள் எல்லாமே அரைச்சதெல்லாம் எடுத்து வந்து மேலே அண்ணன் கொட்டிட்டாரு, ஃபுல்லாக ரீஃபில் பண்ணிட்டாரு. ஏய் கின்னி பாய்ஸ், என்ன இங்கே என்ன பண்ணுறீங்க? இங்கே இருக்கக்கூடாது. இங்கிருந்து எல்லாத்தையும் இறச்சி விட்டுக்கிட்டு என்னென்ன வேலை பண்ணிட்டுருக்கிறீங்க? பற அந்தாண்ட போ, பறந்து போ. இல்லை இங்கே கீழே குதிச்சிரியா, அங்கே போறியா? கீழே பார்க்குது, அப்போ கீழே தான் குதிச்சு தெரியும் எனக்கு. கினி பாய்ஸ் எல்லாம் இங்கே போட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய குட்டி பாய்ஸ்க்கெல்லாம் இங்கே ஒரு கத்தை சம்மந்தலை, அதே மாதிரி அரைச்சி சூப்பர் நேப்பியர் எல்லாம் 2 இதில் கொண்டு வந்து கொட்டியாச்சு. ஏ இந்த கிண்ணி பாரு, படியில் இறங்கி போகுது. நீ போ, நீ தான் சேவல்னு எனக்கு தெரியும். இது பெட்டக்கோழி, அதனால் இது சம்முன்னு பொறுமையாக இறங்கி போகுது. இது முட்டை விட்டுட்டு இருந்தது இவ்வளோ நாளாக. நீ பறந்துருவேன்னு எனக்கு தெரியும், போ பற. இவர் வந்து ஆண்கோழி. ஆண்கோழி எங்கே பக்கத்தில் வா, பறந்துருச்சு, ஒரே ஜம்பில் போயிடுச்சு கீழே. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வேலை முடிஞ்சது. இனிமேல் நம்ம பாய் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் சன்பாத் எடுத்துக்கிட்டு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் நம்ம மேலே ஓட்டி விட்டு மேலே திங்க அடிச்சிடலாம். இதில் நிறைய பேர்த்துக்கு ஒரு ஆசை இருக்குது. என்னை வந்து நிறைய பேர் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, நிறைய சேனலில் வந்து இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையுமே நான் சொன்னது ஒரே விஷயம், நிறைய அந்த இதை ரிப்பீட்டடாக நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னன்னா, இப்போ நாம் இதெல்லாமே பண்ணுறோம், இந்த அளவுக்கு தாயாடுகளை வச்சு வளர்த்தி குட்டி எடுத்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, எல்லாமே தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாம் வீடியோவில் பார்க்கும்போது ஓகே இவர் பாருப்பா இதெல்லாம் இறங்கி பண்ணிட்டுருக்காரு, இத்தனை தாயாடு வச்சுக்கிட்டு இதில் குட்டி எடுத்து நீட்டாக செல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத எல்லாருமே மேலோட்டமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோதான். நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரு மேலோட்டமான பார்வை தான். இங்கே ஃபேக்டாக நாம் இந்த இடத்துல இருந்து சர்வே பண்ணும் போது தான் இதில் என்னென்ன ட்ராபேக் வருது, என்னென்ன பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கிறோம், இதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறோம், அதை பண்ணி எப்படி வளர்த்துறோம் அப்படிங்கிறது எல்லாமே இருந்து பார்க்கும்போது தான் தெரியும் என்ன இதில் என்ன பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா மேலோட்டமாக பார்த்துட்டு இப்போ இந்த நிறைய வீடியோ சேனல்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இவங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க அப்படி பண்ணுறாங்க, எல்லாமே தெளிவாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு நாமளும் பண்ண ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்க எல்லாமே கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போக முடியாது, வாய்ப்பே கிடையாது. 1% கூட வாய்ப்பு கிடையாது. இனிஷியலாக நீங்கள் பண்ண போட்டுருவீங்க, ஆடு குட்டியை வாங்கி விட்டுருவீங்க, ஒரு 10 நாள் 20 நாள் ஒரு மாதம் கூட தீனி நல்லா திங்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதை ஃபேஸ் பண்ண முடியாமல் பண்ணையை க்ளோஸ் பண்ணிட்டு போவீங்க. பல லட்சங்களை போட்டு ஆரம்பித்த பண்ணைகள் இப்போ ஒரே மாதத்தில் க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வந்து எல்லாமே தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எதனால் உருவாகுது அப்படின்னா எந்த ஒரு முன் அனுபவம் இல்லாதது, எப்படி அதை வந்து நம்ம பராமரிப்பு பண்ணணும்னு தெரியாதது, அதே மாதிரி நோய் மேலாண்மை எப்படி நம்ம பண்ணணும்னு தெரியாதது. இது எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் இந்த ஆட்டுப்பண்ணை ஒரு உயிரை வளர்த்துறதுக்கு நீங்கள் வரணும். இப்போ நம்ம குழந்தைய பிறந்து சும்மா வாங்கி அது பாலை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இப்போலாம் வளர்ந்து வந்துடாது எந்த குழந்தையுமே. அது என்ன பண்ணும், சளி பிடிச்சிருக்கா இல்லை ஏதோ இது காய்ச்சலா எல்லாத்தையும் நாம் வச்சு செக் பண்ணி செக் பண்ணி அதுக்கான ரெமடிஸை கொடுத்துக்கிட்டே தானே இருக்கும். அந்த மாதிரி பண்ணி வளர்த்தும் போது தானே ஒரு குழந்தை வந்து ஆரோக்கியமாக வளர்ந்து வருது. சத்து பற்றாக்குறை எது இருந்தாலுமே நம்ம அதுக்கு தேவையானதை கொடுத்துக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் எல்லா உயிரினங்களும் இப்போதைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில். ஏன்னா நம்ம அந்த மாதிரி மாறிட்டோம், மாற்றிட்டோம், கால சூழ்நிலையவே நம்ம மாற்றிட்டோம். இப்போ நாம் வந்து எல்லா விஷயத்துலையும் நாம் மாறி போயிடலாம். நம்ம ஆடுகள் மட்டும் வந்து எப்படின்னா பழைய மாதிரியே வளர்த்துனா தான் நல்லா வளர்ந்து வரும்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ ஒரு குழந்தைய அப்படி வளர்த்துவாங்களா? வளர்த்தி வந்தால் நல்லா வளர்ந்து வரும்னு அவங்களுக்கு தெரியுமா? இல்லை அந்த மாதிரி தான் இறங்கி பண்ணுவாங்களா? அப்படி கிடையாது. இல்லை, ஏன்னா கால சூழ்நிலையை ஃபுல்லாகவே மாற்றிட்டோம். நம்ம முன்னாடியெல்லாம் ஆடு போய் மேய்ச்சலுக்கு போய் தீனி திங்கும் போதோ இது பண்ணும் போதோ மருந்து இல்லாதது, உரம் போடாத பில்லாக மேய்ஞ்சி தின்னுக்கிட்டு இருந்தது. இப்போ மருந்து அடித்தது, மருந்து அடிக்கிறோம், அது காற்றுல ஸ்ப்ரெட் ஆகும், உரம் போடுறோம், அது மழை பெஞ்சா தண்ணி வெளியே போகும்போது அந்த பயிருக்கு போகும். எல்லாத்துலேயுமே விஷத்தை ஏற்றிட்டோம். விஷம்னு சொல்கிறத விட அதிகமாக பவரை ஏற்றிட்டோம். அப்படிங்கும் போது அதை தின்னு வளரும் போது அதில் நமக்கு உடம்புல நமக்கு வரக்கூடிய ட்ராபேக், நம்ம தைராய்டு, இந்த சுகரு, ப்ரெஷர் இதெல்லாம் வர மாதிரியே தான் அதுங்களுக்கும் எல்லாமே வரும். அதுங்களும் ஒரு உயிர் தானே, அதுவும் வரும். அப்படிங்கிறப்ப நாம் பல்காக ஒரு இடத்துல வச்சு வளர்த்துறோம், ஒரு ஆடுகளை நிறையா பல்காக வச்சு வளர்த்துறோம் அப்படிங்கும்போது இப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், சரியான முறையில் பராமரிப்பு பண்ணணும். ஒரு குட்டி இப்போ நாம் தாயாடு வச்சு வளர்த்தும் போது ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம். என்றைக்குமே புதுசாக உள்ளே வரவைங்க, நான் என்றைக்குமே சொல்லுவேன், ஒரு ஆட்டு பண்ணைன்னு ஒன்று புதுசாக போட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாவே நான் கண்டிப்பாக சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்துட்டு தாயாடு வாங்க வேண்டாம், தாயாடு குட்டி வாங்கி வளர்த்த வேண்டாம், ஃபீமேல் வாங்கி வளர்த்தாதீங்க. மேலில் ஒரு 5 குட்டி ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச்சு ஒரு 5 குட்டியை வாங்கி ஒரு 5-6 மாதம் ஃபேட்னிங் பண்ணி அதை விற்று நீங்கள் அதில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரைன் ஆகுங்க. என்னென்னா ஒரு 5 குட்டிக்கு உள்ளே தான் எடுக்கணும். 5 குட்டிக்கு உள்ளே தான் எடுத்து அதை நம்ம கரெக்டாக, ஏன்னா கெடா குட்டி மேவு சாப்பிட்ற குட்டியாக சந்தையில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ரிஸ்க் ஃபேக்டர் கம்மி, ரிஸ்க் கம்மி தான். ஏன்னா அதுக்கு தீனி மட்டும் போட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் போதும். அப்படிங்கிறப்ப நம்ம அதை ஃபஸ்ட்டு நீங்கள் அதை கரெக்டாக வளர்த்தி ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு வாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் அது நீங்கள் தீனி போடுவீங்க, அது கழிச்சல் போச்சுன்னா என்ன மருந்து கொடுக்கணும், அதுக்கு சத்து கொடுக்கறதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், எல்லாமே அதுலேயே கொஞ்சம் லேர்ன் பண்ணணும். லேர்ன் பண்ணி ஒரு விஷயத்தை கொஞ்சம் நம்ம தெளிவாகிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 6 மாதம் வளர்த்தி நம்ம விற்கும்போது நமக்கு அதிலிருந்து அடுத்த பேட்ச் வாங்கலாமா இல்லை அடுத்தது வேணாமாங்கிறத நம்ம அதில் டிசைட் பண்ணி முடிவு பண்ணி அதோட ஸ்டாப் பண்ணிட்டு வந்துடலாம். இதே ஃபீமேல் வாங்குறீங்க, ஃபீமேல் வாங்கினீங்கன்னா அதை வாங்கி அது நம்ம எடுத்து வந்து செனை பண்ணி செனை ஆகி 4 மாதம் கழித்து குட்டி போட்டு அதை ஒரு 6 மாதம் வளர்த்தி அதை நீங்கள் விற்கும் போது குறைஞ்சபட்சம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு ஃபீமேல் குட்டி வாங்குறீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு வருஷமாவது தேவைப்படும். 1 to 1.5 வருஷம் நீங்கள் அதிலேருந்து சோர்ஸை பார்க்குறதுக்கு, அமௌண்ட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். யாருக்குமே இப்போதைக்கு அவ்வளோ டைம் எடுத்து பொறுமையாக காத்திருந்து பணத்தை பார்க்குறதுக்கு யாருக்குமே பொறுமை கிடையாது. எல்லாருமே இதை வேகமாக வளரக்கூடிய காலங்கிறதுனால இப்போ எல்லாமே டக்குன்னு போனால் டக்குன்னு வரணும் அப்படிங்கிறத தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதுக்காக தான் சொல்கிறது, ஃபேட்னிங் பண்ணி ஒரு 3 மாதம் 6 மாதம் வளர்த்தி விற்கும்போது ஒரு ரொட்டேஷனுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், ஓகேங்களா? அதை வச்சு நீங்கள் அதை அப்படியே அடுத்தது நம்ம வளர்த்த முடியுமா முடியாதா என்னங்கிறத நீங்களே அதை டிசைட் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு பேட்சை நீங்கள் சேல் பண்ணி முடிச்சிட்டிங்கனாவே அதுக்கு அடுத்தது நீங்கள் வளர்த்தணும்னு நீங்கள் உங்களுக்குள்ளே கரெக்டாக எல்லாம் கரெக்டாக போச்சுனாவே நீங்களே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் ஒரு பேட்சை ஃபேட்னிங் பண்ணுறதுக்கு வளர்த்தி விற்றதுக்கு அப்புறம் திரும்ப கடா குட்டியாக எடுக்கணும், ஒரு 2 பிறவு குட்டி எடுக்கணும். இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போது இது ஒரு 6 மாதத்தில் சேல் ஆகும், அதுவும் வளர்ந்துக்கிட்டே வரும். அடுத்து இது சேல் பண்ணி திரும்ப இது பண்ணும், அடுத்த பேட்ச் மாற்றும் போது இன்னும் 2 பிறவு குட்டி வாங்கணும். அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணி போகணும். நாங்களாம் ஜொயின்னு எடுத்து குதிச்சு இங்கே வந்து நம்ம இத்தனை தாயாடு ஒரு 40-50 தாயாடு வச்சு வளர்த்தவே கிடையாது. இது ஒன்று ஒன்றுத்தையும் நாங்கள் எவ்வளோ பொறுமையாக எவ்வளோ இதாக ரெடி பண்ணணுங்கிறது அது எங்களுக்கு தான் தெரியும். இப்போ இதை இவ்வளோ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதில் எவ்வளோ ப்ராப்ளம் வரும், இதில் என்ன பிரச்சனைகள்லாம் வரும், இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது இங்கே இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும், ஓகேவா? மெயினாக மெயின்டெனன்ஸ் தரமான முறையில் தரமாக ஃபீடு, மெடிசன் இது எல்லாமே கொடுக்கறதுனால மட்டும்தான் இதை நீங்கள் தெளிவாக வளர்த்த முடியும். இன்றைக்கி இந்த விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நான் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயத்தை சொல்கிறேன். நான் எப்படின்னா நான் பண்ணணுங்கிறத, அடுத்தது நாளில் நான் எப்படி ஃபீட் பண்ணணும், அடுத்தது எத்தனை வேலை ஃபீட் பண்ணணும், அது எப்படி நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் கொடுக்கணுங்கிறத ஒன்று ஒன்றா பார்ப்போம். இன்றைக்கி இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து என்னென்ன சொல்லணுங்கிறத கூட என்கிட்ட சொல்லுங்கள். நான் நிறைய சேனலில் சொல்கிறேன், ஆனால் நம்ம சேனலில் இந்த மாதிரி விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறதில்ல. சும்மா நான் இப்படி நம்ம ஃபார்மை மட்டும் அப்படியே காட்டிட்டு காட்டிட்டு போயிடுறேன். இனிமேல் ஒவ்வொன்றும் ஷேர் பண்ணலான் இருக்கேன்.
எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, சரி வாங்க, இப்போ அடுத்து நம்ம பாய்ஸை அப்படியே கொஞ்சம் வேலைகளெல்லாம் பார்த்துட்டு பசிக்குது, போய் சாப்பிடுவோம். ஏய் ஏய் சண்டை போடாதீங்க முதல்ல, ஓகேவா? தீனி தின்ன உடனே அப்புறமேட்டுக்கு சண்டை போடுறதா? இங்கே பாரு சவலை, ஏய் எதுக்கு இந்த சின்ன பையன் கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்கிற? அவன் என்ன பண்ணுறான்? உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறானா? அவனை அடித்து தூக்கி தும்சம் பண்ணிடு சவலை. சவலை ஏய் இங்கே பாரு, ஏ மங்கூஸ் குரங்கு போ. இந்த பக்கம் வேற எந்த பக்கம் எங்கே பிச்சுக்குது சொல்லு. அப்படியே சொரிஞ்சுவிடு சொரிஞ்சுவிடு உனக்கு உனக்கே இருக்குது, பல்ல காட்டிக்கிட்டு இருக்கிற பன்னிக்குட்டி தலைச்சி. சவலை இவா வாடி சவலை, இவா வாடி சவலை. சரி போ, சரி ஓகே, நான் போய் சாப்பிட்றேன். By by by. ஏய் இந்த குட்டி பாரு எப்படி படுத்துருக்குது. குட்டி, ஏ குட்டி, நீ என்னண்ணா குட்டி? ஏ குட்டி என்ன சன் பார்த்தா குளிருக்கா? அங்கே பாரு உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே போய் படுத்துருக்காங்க, வெயிலில் படுத்துருக்காங்க. அங்கே போய் வெயிலில் படுத்துக்கோ கொஞ்சம் நேரம், வேணாம் குளிர்தா? அவ்வளோதான், இனிமேல் வெயில் போட்டு பிச்சு எடுக்கும். ஓகேவா, கவலைப்படாத. நைட்டு தான் பிறந்தது. நைட்டு எத்தனை மணிக்கு பிறந்ததுன்னு தெரியல, விடிகாலையில் தான் நம்ம பார்த்தோம். பிறந்து அம்மாட்ட பால் குடிச்சிட்டு ஜாலியாக இருந்துகிட்டு இருந்தது. பாய்ஸ்னாவே கெத்து தான். 1 hour later அப்படிங்கிற இதை நான் தேடி எடுத்து அதில் போடுறதுக்கு முன்னாடி நானே சொல்லிட்டேன். இப்போ ஒரு மணி நேரம் ஆச்சு சாப்பிட போயிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். நம்ம பாய்ஸ் எல்லாம் தின்னு முடிச்சுட்டு எல்லாம் என்னை பார்த்து இப்போ கத்துறானுங்க. இங்கே பாருங்களேன் இவனை, இவன் மிரட்டி விட்ற மாதிரியே படுத்து தூங்கிட்டு இருக்கான் எப்போ பார்த்தாலும். டேய் இங்கே போடுறா, ஏன்டா இப்படி படுத்திருக்க? ஏ வண்டு விட்டான் தலையா? ஏய் கத்தாத, இரு வரேன். போகலாமா? மேலே போகிறீங்களா? வாங்க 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 வாங்க, போகலாம் போகலாம் வாங்க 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 வாங்க. போடு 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 போடு. பா ஏய் கருவச்சியே அடித்து மண்டையை உடச்சிருவேன். அப்படியே இது சந்துக்குள்ளே தலை விடுறியா நீ? போ மேலே போ போ. ஏய் வாடா முனியா, எங்கடா அங்கே போகிற? இங்கே வாடா, போடா. ஏய் கருவச்சி போ உள்ள போ. ஏய் வா வா வாமா, நீ என்னை கூட்டி போட போற? இங்க வா. இங்கே பாரு கரு. ஏய் ஏன்டி இப்படி பண்ற? போடி உள்ள. ஏய் நீ போடி உள்ள, ஒன்னால தாண்டி இந்த பிரச்சனையே. போ. ஏய் அந்த வாயை விட்டு திறந்து ஏய் மண்டையை உடைச்சிருவேன். போ உள்ள போ. அப்பாடா, இவனுங்களை செல்லம் கொடுத்து வளர்த்துனது தப்பா போச்சு. இங்கா ஏண்டா மண்டூர்ட்டான் தலையா, உனக்கு தெரியாது? வந்து வந்து எட்டி பார்க்குற, தப்பு பண்ணிட்டோன்னு தெரியுதா? எப்பட்றா இந்த பக்கம் போறதுன்னு உனக்கு தெரியலையா? இங்கே பாரு, நீ போவாத, நீ இந்தாண்டவா. டேய் வாடா குட்டி மண்டையா.
ஓடு, கரெக்டாக ஓடு ஓடு ஓடு. உனக்கு தான் அங்கே ஸ்பெஷல் தீனி இருக்கு, அப்புறம் ஏன் நீ இங்கே வந்து சின்ன பின்னமாயிட்டு இருக்க? ஓடியாங்க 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 ஓடி, ஓடி, ஓடி. வாங்க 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 வாடா டேய். இந்த குட்டி பாய்ஸ் எல்லாம் ஒரு 2-3 பேர் இங்கே இருந்தீங்களே, வாடா டேய், இங்கே வாடா. பேர் இங்கே தண்ணி இருக்குது, இங்கே வா. ஏய் வா வா வா. D, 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 D. ஓ, D, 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 D. வா. ஓகே, எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ முனியாகட்டும் காற்று பாய்ஸ் ஆகட்டும் எல்லாருமே மேலே வந்து ஜம்முன்னு அவங்க அவங்களுக்கு வெட்டி கொட்டி இருக்க தீனிகளை ஜம்முன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, திங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏய் எப்படி இருக்குது? நல்லா தின்னுங்க. ஓகே, நான் போய் உங்கள் பிள்ளைகள் கெடா பாய்ஸ் லேடி பாய்ஸ் எல்லாம் அங்கே இருக்காங்க, நான் உங்களையும் போய் ஏற்றி விட்டு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, அதெல்லாம் பார்ப்போம். அண்ணன் மாட்டை பிடிச்சி கட்டி தீனி போட்ட உடனே நம்ம அர்னால்டு செட்டப் வந்து இதில் இருக்க தீவன புல்லெல்லாம் இறக்கி போட்டு நம்ம அர்னால்டு அங்கே நின்றுட்டு இருக்காப்புல எடுத்துகிட்டு வந்து அர்னால்டை மாட்டி எடுத்துகிட்டு போய் நம்ம இன்றைக்கி தீவனம் சூப்பர் நேப்பியர் நாளைக்கு தேவைக்கு எல்லாமே வெட்ட ஆரம்பிக்க போகிறோம். இதுக்கு மேலே அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் ஓட ஆரம்பிச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இந்த கடைக்காலுக்கு பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி இது பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆழம் பறித்த உடனே இதில் கல்லெல்லாம் நம்ம ஓடையில் கிடக்காங்க, நம்ம கிணறு வெட்டின கல்லாம் கிடக்கு, அதெல்லாம் ஏற்றிக்கிட்டு அர்னால்டு திரும்ப தீவனம் வெட்டி கொண்டு வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஏற்றி கொண்டுட்டு வந்து கல் இறக்கிட்டு அவ்வளோ ஃபுல் வேலை அப்படி அப்படியே ஓடிட்டு இருக்கோம். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்ததுங்கிறத. கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதோ இங்கே இருக்கிற ஆட்டு துடி தான் அங்கே இருக்கு பாருங்க, அந்த ஆட்டு துடி தான் கொடுக்க போகிறோம். அது எப்போ கொடுக்க போகிறோம், என்னைக்கு இது எண்டு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.